So அடுத்த மாவட்டம் திருப்பூர் தொகுதிக்குள்ள வரோம். என்னன்றதை பார்ப்போம். முதல் தொகுதி Dharapuram. Sir, D M K forty five point zero seven, A D M K forty two point one six, N T K five point one seven, T V K seven point five nine. This this constituency goes to D M K. எப்படி பாக்குறீங்க சார் தாராபுரம்?
அதாவது லாஸ்ட் டைம் இங்கே வந்து மத்திய அமைச்சர் எல்முருகன் நின்னார். அவர் பார்த்தீங்கன்னா லீட்ல தான் இருந்தார். அந்த முஸ்லிம் பூத்ஸ் ரெண்டு மூணு பூத் வரும்போது கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் ஆகி திமுக போச்சு. ஸோ அதே ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா தாராபுரம்ல திமுக தான் ஜெயிக்கும், அதிமுக தோக்கும். அதுதான் மெசேஜ்.
ஆனால் ரெண்டுத்துக்கு இடையில இருக்க வாக்கு சதவீதம் எவ்வளவு?
மூணு பர்சன்ட் difference.
மூணு பர்சன்ட்.
மூணு பர்சன்ட்,
லாஸ்ட் டைமும் ஒன்று ஆயிரத்தி இரநூறு ஓட்டுல தான் தோத்து போனார் எல்முருகன்.
அவ்வளோதான். அப்படின்னா இதெல்லாம் வந்து இழுபறி தொகுதி அப்படின்லாம் பார்க்கணும். அது ஒன் டு த்ரீ பர்சன்ட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா இழுபறி தொகுதி தான்.
ம்
பட் அதே நேரத்தில் டிஎம்கேக்கு அட்வான்டேஜ் இருக்குது.
Female voters again D M K fifty percent plus இருக்காங்க சார் இங்க.
அதான் இவங்க கொடுத்துருக்க ஸ்கீம் வந்து ஒர்க் ஆகுது. ஆக்சுவலாக ஏடி அதாவது DMK மீது இருக்கக்கூடிய அதிருப்தி இருக்குல்ல, ஆன்டி இன்கம்பன்சி, அதை பீட் பண்ணினா இந்த ஸ்கீம்ஸை வச்சு தான் பீட் பண்ண முடியும். பட் அதற்கான வாய்ப்புகளை விஜய் வந்து நல்லிஃபை பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த இடத்துல DMK பெரிய அளவில் அடி வாங்கும். இங்கே கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு
ஓகே சார், அடுத்த தொகுதி Kangeyam. Fifty point three one D M K, forty one point two seven A D M K, three point zero eight N T K, T V K five point three four.
C ஒரு காலத்துல காங்கேயம் வந்து அதிமுகவோட கோட்டையா இருந்தது.
அதிமுக கோட்டை ராஜ்குமார் மன்றாடி.
ராஜ்குமார் மன்றியார்னு வந்து நிற்பார். ஆனால் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்ல பார்த்தீங்கனாலே கொஞ்சம் அதிமுக அண்டர் பர்ஃபார்மிங் தொகுதியா காங்கேயம் வந்துகிட்டு இருக்கு. ஏதோ ஏதோ அதாவது சுத்தி அதிமுக, நடுவில் ஒரு திமுகவோட இது பாஸ்டியன் மாதிரி காங்கேயம் வருது. அதை நான் பார்க்கவும் முடியுது. அது
ஆனால் இப்போ திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு தொகுதியுமே டிஎம்கேக்கு ஃபேவரால போயிட்டுருக்கு.
இல்ல சார், வாங்க இருக்கு சார்.
இந்த இந்த ரெண்டு தொகுதி தான்.
இந்த ரெண்டு இன்னொரு தொகுதி இருக்கு
அது கரெக்டு. இந்த ரெண்டு தொகுதியை சொல்கிறேன்.
ஆமா ஆமா.
திருப்பூர் டிஸ்ட்ரிக்டை பொறுத்த இந்த அளவுக்கு கால் ஊன்றி இருக்கிறது அப்படிங்கிறது, DMK கால் ஊன்றி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்.
ம் ம்
ஸோ கொங்கு பெல்ட்ல அவங்க பெனிட்ரேட் பண்ணுறாங்க, அதற்கான முயற்சி தொடர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம்.
இல்லை, இந்த ரெண்டு தொகுதியுமே Held by DMK தான்.
sir. Again fifty percent D M K female voters sir.
ஆனால் இதைத்தான் சொல்ல வரேன், இந்த ரெண்டு தொகுதியுமே DMK வசம்தான் இருக்கு.
ம்
அப்படிங்கிறப்போ எம்எல்ஏ மீதான ஆன்டி இன்கம்பன்சிக்கு வாய்ப்பு இருக்கு, அரசின் மீதான ஆன்டி இன்கம்பன்சிக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லை இல்லை இல்லை, ரெண்டுமே இல்லை
அப்புறம் விஜய் வந்து ஓட்டை பிரிச்சு அதன் மூலமா இது ஓட்டை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்கு.
ஆனா இந்த மூணுமே இந்த ரெண்டு தொகுதியில ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னா அப்படின்னு அந்த அளவுக்கு DMK ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு தானே அர்த்தம்.
எதுவுமே நடக்கல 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 நடக்கல. அதுதான் பார்க்கணும். ஸ்ட்ராங்கா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஆ
Sir, Saminathan minister of information technology இருக்காரு சார். அவர் அவருக்கு வந்து தொகுதியில ஜென்ரலாகவே நல்ல நல்ல பேர் இருக்கு. ஓப்பன் ஆஃபீஸ்னு ஒன்று சொல்றாங்க சார். அவங்க ஏதோ சொல்றாங்க, எப்போ போனாலுமே வந்து நீங்க என்ன மனு கொடுத்தாலும் அது ரிசால்வ் ஆகுது அப்படின்றதும் அந்த இடத்துல இருக்கு. அகைன் லேடிஸ் ஓட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கு சார்.
ம்
அங்க பெண்கள் வாக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் மேல இருக்கு. அதாவது அதிமுக வசம் இருந்த வாக்குகள் பெண் வாக்காளர்கள் இந்த ரெண்டு தொகுதியிலும் பொறுத்தவரையிலும் வந்து திமுக திமுக வசம் இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட் மேல திமுக வசம் இருக்கிறதுன்றது ஒரு ஹைலைட் சார்.
அப்படின்னா மகளிர் உரிமை தொகை களத்தில் ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம்.
எஸ்,
மகளிர் உரிமை குறை லோக்கல் எம்எல்ஏ எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுது.
லோக்கல் எம்எல்ஏ.
எல்லாமே
லோக்கல் எம்எல்ஏ எல்லாமே ஒர்க் ஆகுது சார்.
சரி, எங்கெங்கெல்லாம் கட்டமைப்பு இருக்கோ, இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிடணும். எங்கெங்கெல்லாம் ஒரு ஸ்ட்ராங் லீடர் DMK ல இருக்காங்களோ அந்தந்த மாவட்டங்கள்லையும் சரி, அந்தந்த தொகுதிகள்லையும் சரி, அங்க அவங்கள தோற்கடிக்கிறது கஷ்டமா இருக்கு. இப்ப எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ராங்கா இல்லையோ அங்க வந்து
அதான் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு ரீஜனல் சத்ரப் மாதிரி ஒரு முக்கியமான ஒரு லீடர் இருப்பார்.
சத்ரப் சத்ரப் S S
இப்போ எடுத்துக்காட்டாக ஒரு திருச்சினா கே என் நேரு, விருதுநகர்னா K K S R Ramachandran, இந்த மாதிரி திண்டுக்கல்னா ஐ பெரியசாமி, அந்த மாதிரி அப்படிப்பட்ட இடங்கள்ல வந்து இவங்க ரொம்ப கஷ்டம்.
K Nehru, S S R Ramachandran. ஆமாம் ஆமாம், கஷ்டம் கஷ்டம்.
DMK எதிர்கொள்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இது ரெண்டு டிராவிடியன் பார்ட்டிக்கு உண்டான கல்ச்சர். ஒவ்வொரு பார்ட்டியுமே அந்தந்த ரீஜன்ல தன்னுடைய
அதுவும் நீங்க இப்ப பார்க்க போறீங்க.
தொண்டாமுத்தூர்
தலைவர்களை உருவாக்கி வச்சிருக்கு.
அதை அதை இப்ப நீங்க பார்க்க போறீங்க.
ம் எஸ் ஆ
திருப்பூர்ல இன்னும் கொஞ்சம் வந்தீங்கன்னா, உள்ள வந்தீங்கன்னா வேற மாதிரி போவோம்.
இப்போ நம்ம ஊருக்குள்ள வரோம் சார். இப்போ அவினாஷி, இப்போ ரெண்டுமே தாராபுரம் காங்கேயம் வந்து ஊருக்குள்ள அவினாஷி வந்துட்டோம். அவினாஷியில பொறுத்தவரையிலையும் forty one point one five D M K, forty five point nine six A D M K, four point nine seven N T K, seven point nine two T V K sir.
நாலு percent. ம்
A D M K advantage.
இத இது இவரோட தொகுதியில், ஃபார்மர் ஸ்பீக்கர்
யார்?
Dhanapal Dhanapal
தனபாலோட தொகுதியில்,
தனபாலுடைய தொகுதி.
தொகுதி
தனபாலோட தொகுதி. இன்ஃபேக்ட் நடுவில் கொஞ்சம் அவருக்கு வந்து செட்பேக் இருந்தது.
தனபாலுடைய தொகுதி.
ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமலாம் இருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
திரும்பி அவர் ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டு இருக்காரு.
இருந்தாலும் அது இம்பாக்ட் இருக்குல்ல.
இருக்கு.
நாலு பர்சன்ட் லீடு இந்த ADMK எடுக்குதே.
ஆமா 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 ஆமா
சார். அவருடைய மகன் வந்து அந்த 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 ஸ்பேஸை வந்து he was இது பண்ணிட்டாருன்னா ஃபில்அப் பண்ணாரா சொல்றாரு.
ஃபில்லப் பண்ணார் அவரு அவர்.
அதான்.
அந்த லோக்கல் ஆஃபீஸ்ல வந்து தொடர்ந்து வந்து அவர் சார் அந்த லோக்கல் ஆஃபீஸ் விஷயம் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது சார்.
ம்
எஸ்,
அது நீங்க ரெண்டு பேருமே அடிக்கடி சொல்லுவாங்க அந்த
சார், அந்த
ஏ ஹைதராபாத்லயே எடுத்துக்கோங்களேன்.
லோக்கல் ஆஃபீஸ்.
இங்க எதுக்கு பாக்குறீங்க? எம்ஐஎம் எதுக்காக தொடர்ந்து ஜெயிக்கிறாங்க? சும்மா ரிலிஜன் ரிலிஜன் வாங்க. இந்துஸே எம்ஐஎம் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா காலை ஏழு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும், மதியம் ரெண்டு மணிலேருந்து திரும்பி ஏழு மணி வரைக்கும் எல்லாரும் போய் என்ன ப்ராப்ளம் இருக்கோ அங்க போய் மனுவை கொடுக்கலாம். அவ்வளவுதான். சிம்பிள் விஷயத்தை பண்ணிங்கன்னா முடிஞ்சுது.
ஆக்சுவலாக அந்த லோக்கல் ஆஃபீஸ் தாங்க பொதுமக்களை சந்திக்கிறதுக்கான, அந்த பொதுமக்களோட கனெக்ட் ஆகிறதுக்கான இன்டர்ஃபேஸே அதுதான். அந்த இந்த லோக்கல் ஆஃபீஸ் அப்படிங்கிறது தான் மக்களையும் அவங்களையும் இணைக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. லோக்கல் ஆஃபீஸ் இல்லாதவங்க மக்களோட கனெக்டே ஆக மாட்டாங்க. தேர்தல் அடுத்த தேர்தலை பார்த்தா மக்களை சந்திப்பாங்க.
மக்கள் முகத்தை திருப்பிட்டு போவாங்க.
ஓகே சார், அடுத்தது வந்து Tiruppur north forty three point three five percentage வந்து D M K, forty four point nine one percentage A D M K, five point six three N T K, six point one zero T V K.
D M K.
ஒரு க்ளோஸா இருக்கே சார் இது.
க்ளோஸ் ஃபைட் தான். ஆனால் அர்பன் கான்ஸ்டியூன்சி இங்கே வந்து, ஏன்னா திருப்பூர் நார்த் சவுத் ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு வந்து இந்து முன்னணியினோட தாக்கம் ஜாஸ்தி இருக்கும். அதிமுகவும் இருக்கும், அ- இந்து முன்னணியோட தாக்கமும் இருக்கும். இங்கே வந்து நாம் தமிழர் கட்சியும் ரெலவெண்ட்டாக இருக்காங்க. ஆஹ் இவரும் வந்து விஜயும் பெரிய லீடு எடுக்கல. அதனால தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் டிஃபரன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு.
அதோட மட்டும் இல்லை, இன்னொன்று இருக்கு. நீங்க வந்து சொன்னீங்க இங்க வந்து இந்து முன்னணி இந்த மாதிரி சங் பரிவாருடைய தாக்கம் உண்டு.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு ஈக்குவலா அந்த சைடு கம்யூனிஸ்டுடைய தாக்கம் உண்டு.
ம்
இந்த
Trade unions.
ம் ட்ரேட் யூனியன்.
கம்யூனிஸ்ட் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஏரியா அந்த திருப்பூர், அந்த அதுவும் குறிப்பாக அந்த அர்பன் ஏரியாலாம் ஃபுல்லாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அண்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டுக்குமே ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு உண்டு.
ம்
அஹ் இதுக்கு முன்னால் அது கம்யூனிஸ்டுகள் எம்பியாவும் ஆயிருக்காங்களே திருப்பூர் தொகுதியில் இந்த மாதிரி, அதனால அவங்க இம்பேக்ட் உண்டு.
ஆமாம்.
ஸோ இங்கே சங் பரிவார் மூலமாக கிடைக்கிற அட்வான்டேஜை அங்கே வந்து கம்யூனிஸ்டுகள் நல்லிஃபை பண்ணுவாங்க.
ம்
அதனால தான் இது வந்து இழுபறி தொகுதியாக மாறுது. வெறும் ஒரு பர்சன்ட் டிஃபரன்ஸில் வந்து நிற்குது.
சார், அடுத்தது வந்து Tiruppur south sir, thirty six point nine one D M K, A D M K thirty eight point seven six, N T K eleven point one three and T V K thirteen point two zero sir.
கண்டிப்பாக இங்கே வந்து ரெண்டு ஆ, திராவிட கட்சிகளுக்கும் இன்க்ளூடிங் Bjp க்கும் கொஞ்சம் சரிவு தான். ஏன்னா அந்த இந்த மாற்றம் தான் அங்கே போயிருக்கு. இங்கே திருப்பூர் சவுத்தை பொறுத்து மட்டும் ஒரு தப்பு என்ன பண்ணாங்கன்னா, ஏபி முருகானந்தம் கேண்டிடேட்டாக வந்தார். அங்கே வந்து அவர் வந்து அந்த இடத்துல அவர் சரியாக கேம்பெயின் பண்ணாததுனால நிறைய Bjp தொண்டர்கள் எல்லாமே வேற சைடு போக ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன் சார், தேமுதிக ரெண்டாயிரத்தி பதினாலுல த அதி பாஜகவோட கூட்டணியில் நிற்கும்போது தேமுதிக வாங்கினது இருபத்தாறு சதவீதம் திருப்பூர்ல.
ம் ம்
ஆனா பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு வெறும் பதினஞ்சு பர்சன்ட் தான் வாங்கினாங்க திருப்பூர்.
ம்
இதுல என்னன்னா, திருப்பூர்ல Bjp ஆக்சுவலா ஏபி முருகானந்தம் கேண்டிடேட்டா இருந்து ஓட்ஸை லூஸ் பண்ணதுன்னு நான் எழுதி வச்சிருக்கேன். அதனாலே ஒரு தாக்கம் இருக்கு. இப்ப அதிமுக பாஜக இன்னும் அதிகமா ஒர்க் பண்ண வேண்டிய தொகுதி திருப்பூர்.
Sir.
இன்னொன்று, இந்த தொகுதியில தான் இப்போதைக்கு நம்ம பார்த்ததுல more than ten percent Seeman வாங்குகிறார்.
N T K
ம்
அதுக்கு நெருக்கமாக விஜயை வாங்குறாங்க. இப்போ ரெண்டையும் கூட்டினாலே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பர்சன்ட் அங்கேயே போயிடுதே.
ஆமா ஆமா
ஸோ திட்டவட்டமாக தோற்கக்கூடிய கட்சிகளுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் போயிடுதுன்னா அப்போ ஜெயிக்கக்கூடிய கட்சிகளுக்கு மத்தியில் இழுபறி தானே இருக்கும்.
ம்
சார், இது வந்து DMK இருந்த தொகுதி. இந்த திருப்பூர் போற சவுத்தை பொறுத்தவரையிலும் DMK இருக்கிற தொகுதி. இன்னைக்கு போன வாட்டி வந்து எயிட் பர்சன்ட் டிஃபரன்ஸ்ல வந்து இவங்க இருந்திருக்காங்க. நாம் தமிழர் லாஸ்ட் டைமே எயிட் பர்சன்ட் அவங்க ஸ்கோர் பண்ணிருக்காங்க.
ஆனால் போன தடவை எயிட் பர்சன்ட் டிஃப்ரென்ஸில் DMK லீட் பண்ணுது.
ஆமாம்,
DMK லீட் பண்ணாங்க.
ஆனால் இப்போ ரெண்டு பர்சன்ட் ADMK
ADMK lead பண்ணுது லீட்
ADMK lead வருது,
லீட் பண்ணுது.
பண்ணுது
ADMK லீட் பண்ணுது.
அப்படின்னா நீங்கள் வந்து மைனஸில் பார்த்தீங்கன்னா ten points DMK கீழே போயிருக்கு.
Swing, negative swing,
அப்படின்னா அந்த அளவுக்கு அதிருப்தி இருக்குன்னு அர்த்தம், நெகட்டிவ் ஸ்விங்னு அர்த்தம்.
நெகட்டிவ் ஸ்விங். அந்த நெகட்டிவ் ஸ்விங் ஓட்ஸ்லாம் மொத்தமாக அதிமுக பக்கம் வந்து அறுபது பர்சன்ட் வாங்கியிருப்பாங்க.
அறுபது பர்சன்ட் வாங்கிருப்பா. அதை அந்த இடத்த தான் அதைத்தான் இவங்க வந்து யாரு சீமானும் விஜயும் சாப்பிட்றாங்க.
விஜயும் சீமானும் பிரிக்கிறாங்க.
சார், குறிப்பா திருப்பூர் நவுத், திருப்பூர் சாத், பல்லடம் இந்த மூணு தொகுதியிலுமே என்டிகே திடீர்னு வராங்க சார் நடுவுல உள்ள.
ஆ வராங்க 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 வராங்க.
இப்ப அடுத்த தொகுதி பார்க்க போறோம், பல்லடம் பார்க்க போறோம் சார்.
பல்லடம் ம்
இந்த விஜயும் சரி சீமானும் ஏதோ ஒரு இடத்துல பார்த்தா டிஎம்கேய ஜெயிக்க விடாமல் ஆக்குறாங்க, ஏடிஎம்கேய ஜெயிக்கிறதுக்கு திணற வைக்கிறாங்க. இந்த ரெண்டையும் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
திணற வைக்கிறாங்க. ஆமா,
பார்ப்போம்.
Sir Palladam D M K thirty six point seven four sir, A D M K forty point eight eight, N T K ten point seven seven, T V K eleven point six zero sir.
Palladam
Again ஏடிஎம்கேக்கு ஒரு ஒரு ஃபோர் பர்சன்ட் லீடு இருக்கு சார்.
Palladam நல்ல நல்ல லீட் நல்ல லீடு வருது, நல்ல லீடு வருது.
நல்ல லீடா தான் இருக்கு. எல்லாரும் ஓட்டு பிரிச்சுமே நல்ல லீடா இருக்கு சார்.
ஆனால் விஜய் வந்து பல்லடம் மாதிரியான தொகுதியில் பர்ஃபார்ம் பண்ண, பல்லடம் மோஸ்ட் ரூரல், மோஸ்ட்லி ரூரல் தான் அது.
ம் ம்
கோயம்புத்தூர் லோக்சபாவோட கடைசி தொகுதி தான் பல்லடம்.
ஓகே ம்
ஓகே, எல்லாம் ரூரல் தான். அதிமுக ஓட்டை திரும்பி வாங்குறாங்க, இழந்த வாக்காளர்களை திரும்பி எடுக்கிறாங்க. அது மெசேஜ் கிளியரா இருக்கு.
இன்னொன்று இங்கேயும் சீமானும் சரி விஜயும் ரெண்டு பேருமே மோர் தென் டென் பர்சன்ட் வரும்.
ஆமா,
எஸ் எஸ்.
இதுல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், பல பாஜக சப்போர்ட்டரு எங்களுக்கு அலையன்ஸ் வேணாம், அது வேணாம், இது வேணாம்னாங்க. நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் வந்து நிற்பீங்க. அஞ்சு முனை போட்டினா நீங்க ரெலவன்ஸே இல்லாம போயிடுவீங்க. அது தெரியாம அமெரிக்கால உட்காந்துங்கன்னு சிங்கப்பூர்ல உட்காந்துன்னு எல்லாம் ட்வீட் மட்டும் போடுவாங்க, இந்த கூட்டணி தேவையில்லாத கூட்டணி, நாலு பர்சன்ட் போய் நிப்பீங்கடா, என்னத்த பண்ணுவீங்க?
அடுத்து வந்து உடுமலைப்பேட்டை சார். உடுமலைப்பேட்டையில் D M K thirty seven point seven six, A D M K fifty one point three eight, N T K four point four eight and T V K six point three eight. ஒரு ஸ்டார் தொகுதி உடுமலை. உடுமலைப்பேட்டை ஜென்ரலாக வந்து அந்த அந்த இந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே ஒரு ஸ்டாரான ஒரு இது.
காரணம் சொல்றேன்.
Again A D M K local office work பண்ணுது. அங்க DMK போட்டிக்கு தான் இருக்காங்க அந்த இடத்துல.
இல்ல
பட் ஸ்டில் என்னன்னா வந்து ஏடிஎம்கே
இல்ல இங்க வந்து இங்க வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் வந்து கிளியர் கட்டா பார்த்தேன். அடுத்த தொகுதி பேசும்போது நான் சொல்றேன்.
Bjp நல்ல பிரசன்ஸ் இருக்கக்கூடிய தொகுதி உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டை.
ஏன்னா பொள்ளாச்சி அந்த கேண்டிடேட் வசந்தன் இருக்காருல்ல, செம்மையா ஒர்க் பண்ணார், செம்மையா ஒர்க் பண்ணார் சார்.
ம்
இது வந்து இந்த கூட்டணி வந்து கரெக்டா ஜெல் ஆகி இங்க அதிமுகவும் நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, Bjp நல்லா ஒர்க் பண்ணுவாங்க. அப்படியே போனா விஜயெல்லாம் காணாம போயிடுவார் இந்த தொகுதியில.
இப்போ இதில் இருக்க டிஃப்ரென்ஸ் என்ன? More than ten percent difference.
ஆமா,
சார், உடுமலை ராதாகிருஷ்ணனோட ஆபீஸ் தான் சார்.
அட்டகாசமான
உடுமலை ராதாகிருஷ்ணனோட ஆபீஸ் தான்.
இன்னொன்று அதான் அந்த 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 பர்சனாலிட்டி அந்த பர்சனாலிட்டி இம்பேக்ட்.
அகைன் நம்ம எப்படி கூடலூர்ல ரெஃபரன்ஸ் எடுக்கிறோமோ அதே தான்.
அதோட மட்டும் இல்லை, தொடர்ந்து பத்து பர்சன்ட்டுக்கு மேலேயே விஜய் வாங்கிட்டு இருந்தார்ல, இங்கே எவ்வளோ வாங்கியிருக்காரு பாருங்க.
குறைஞ்சிட்டாரு, சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ எயிட் தான்,
அதே போல அதே போல சீமான் எவ்வளவு? Below five percent.
Below five percent போயிட்டாரு.
அப்படிங்கிறப்போ இங்கே ADMK பிரமாதமா லீடு இருக்குது.
சோ அப்ப ஆட்சிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அலை இருக்கா சார்? தெரியுதா சார்?
ஆனா அடுத்த தொகுதியில் தெரியாது. அது காரணமா சொல்றேன்.
சரி, okay. Madathukulam, okay. Madathukulam forty six point two four D M K, forty four point three nine A D M K, two point four six N T K, six point nine one T V K. என்ன சார் விஷயம்?
நான் உடுமலைப்பேட்டையில எப்படி Bjp க்கு பிரசன்ஸ் இருந்து அதனுடைய ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு சொல்றேனோ, மடத்துக்குளம்ல Bjp ன்னு ஒரு கட்சியே கிடையாது. இதை நானும் பார்த்தேன்.
அட்ஜசன்ட் கான்ஸ்டியூன்சி
அட்ஜசன்ட் கான்ஸ்டியூன்சில கிடையாது. அதே மாதிரி மடத்துக்குளம் வந்து கொங்கினுடைய பிஹேவியரை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும்.
திண்டுக்கல் பக்கம் போ,
ஏன்னா திண்டுக்கல்ல எப்படி பிஹேவியர் இருக்குமோ மடத்துக்குளத்துல அந்த பிஹேவியர் தான் இருக்கு. ஏன்னா இங்கெல்லாம் நான் மூணு நாலு நாள் ஸ்பெண்ட் பண்ண இடம் உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, தொண்டாமுத்தூர், இதெல்லாம் வந்து இந்த சர்வே போது நான் ஸ்பெண்ட் பண்ணேன். மடத்துக்குளம்ல எங்க போனாலும் திமுக திமுக திமுக. இந்த ரெண்டு பர்சன்ட் லீடுங்கிறது அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு.
ஓ,
திமுக தான் ஜெயிக்கும் சொல்றீங்க.
ஆமா ஆமா, திமுக
DMK க்கு அதிகமாக இருக்கு. இது இது நேரோ டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
இது ஓகே,
சோ இதுல இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்னு சொல்றீங்க
இன்க்ரீஸ் ஆக தான் போகும். இங்க வந்து எஸ்பி வேலுமணி, எடப்பாடியார்லாம் இங்க வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி கேண்டிடேட்டை மாத்துறதோ இல்லை பண்ண பண்றதோ பண்ண வேண்டிய இடம் இருக்கு மடத்துக்குளம்ல.
ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கணும். ஆஹா.
இது உண்மையான ட்ரெண்ட். இது நம்ம பார்க்கறது உண்மையான trend.
ம் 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 Correct correct correct.
Sir. Tiruppur வந்து ஒரு மிக்ஸ்டா வந்திருக்கு சார். திருப்பூரை பொறுத்தவரை வந்து
தாராபுரமும் காங்கேயமும் திமுக.
சார் மொத்தம் எட்டு தொகுதி சார்.
ஆமா, தாராபுரம்,
தாராபுரம், காங்கேயம், மடத்துக்குளம் திமுக வந்திருக்கு.
ஆமா,
Avinashi, Tiruppur north, Tiruppur south, Palladam, Udumalaipettai AIADMK வந்திருக்கு sir.
five three five three expected தான், எக்ஸ்பெக்டட் தான், expected தான், expected
Five three expected number sir. Twenty twenty ஒனோட compare பண்றீங்களா நீங்க?
ஆமாம், அதாவது திருப்பூரில் இருக்க மொத்த எட்டில் போன தடவை அஞ்சு மூணு, ADMK அஞ்சு, DMK மூணு. இந்த தடவையும் அஞ்சு மூணு தான் வந்திருக்கு.
எஸ்.
ஆமாம். இப்போ எனக்கு ஒரு அடிப்படையான கேள்வி இருக்குது. நம்ம பொதுவான ஒரு நம்பிக்கை, DMK மேலே கடுமையான அதிருப்தி இருக்குது, அதிருப்தி இருக்குன்னு. அதிருப்தி இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னா, ADMK அதாவது என்டிஏ கூட்டணி முன்னை காட்டிலும் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கும். இப்போ இந்த எட்டில் ஏழு என்டிஏ, ஒன்று தான் DMK அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த அதிருப்தினால DMK அதிகமாக பாதிக்கப்படல. போன ரிசல்ட் அவங்க அப்படியே வாங்கிடுறாங்க. இந்த அதிருப்தினால என்டிஏவும் பெரிய லாபம் அடையலை, போன ரிசல்ட்டை தான் வாங்குறாங்க.
அப்படின்னா இப்போ DMK அரசு மேல இருக்கக்கூடிய அதிருப்தின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறது பொய்யா, இல்லாட்டி அந்த அதிருப்தி வாக்குகள் வேற எங்கேயாவது போகுதா?
விஜய் குஷன் பண்றான் சார், நிறைய இடத்துல விஜய் குஷன் பண்றான்
இல்ல, அதுதான் அதைத்தான் நம்ம இது இதுக்கு ஒரு முக்கியமான ஆன்சர். இப்போ விஜய் எல்லா பக்கமும் ஓட்ட பிரிக்கிறான்னு சொன்னார் இல்லையா ஜேவிசி, அது ஒரு நல்ல விஷயம், ரொம்ப முக்கியமானது. இப்போ விஜய் வந்து என்டிஏவுக்கு வர வேண்டிய அதிருப்தி வாக்குகள்லையும் கையை வைக்கிறார், வெறும்னா DMK மட்டும் பாதிக்கிறார்.
ம்
இப்போ DMK க்கு போகக்கூடிய சிறுபான்மையினர் ஓட்டுல, கிறிஸ்டியன்ஸ் ஓட்டுல அவர் கை வைக்கிறார் ஒண்ணு. சீமானுக்கு போகக்கூடிய இளைஞர்கள் ஓட்டுல அவர் கை வைக்கிறார். அதே போல என்டிஏ பக்கம் டேப் ஆகக்கூடிய அதிருப்தி வாக்குகள்லையும் அவர் கை வைக்கிறார்.
எஸ்
சார். இது கிட்டத்தட்ட மடத்துக்குளம் ஒரு bipolar contest sir. Bipolar கான்டெஸ்ட்ல வந்து டப்புன்னு உள்ள போந்து six point nine one percentage எடுத்தா அது எப்படி வேணா மாறும் சார். அதுதான் அந்த டிஃபரன்ஸ் கம்மி.
இல்ல இல்ல நீங்க பொதுவாகவே ட்ரெண்ட் எடுங்க, இந்த இந்த டிஸ்ட்ரிக்டுடைய டேலியவே பாருங்க, போன டேலி தான் அப்படியே வருது.
கரெக்ட். ம்.
இவ்வளவு அதிருப்தி இருக்கிறப்பவும் DMK அதே லெவலுக்கு ஜெயிக்கிறாங்க. இவ்வளவு அதிருப்தி இருக்கிறப்போ போன தடவை ஜெயிச்ச அளவுக்கு தான் என்டிஏவும் ஜெயிக்கிறாங்கன்னா.